நல்லாம்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளி 50வது ஆண்டு பொன்விழா. ஆசிரியர்கள் ஜாதி மத பேதமின்றி மாணவ மாணவிகளுக்கு கல்வி போதிக்க வேண்டும். முன்னாள் தலைமைச் செயலாளர் இறையன்பு பேச்சு. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே நல்லாம்பாளையம் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியின் 50வது ஆண்டு பொன்விழா நடைபெற்றது. மேலும் 1,50,000 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரை கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபாய் அளவுக்கு பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் பங்களிப்புடன் செயல்படுத்தப்பட்ட தலைமை ஆசிரியர் அறை மேல் கூரை சீரமைப்பு, UPS மற்றும் பேட்டரி, RO குடிநீர் plant, CCTV camera, smart board class room, விளையாட்டு உபகரணங்கள், நபார்ட் கட்டிடத்திற்கு கிரில் கேட், பள்ளியின் அனைத்து கட்டிடங்களும் புனரமைப்பு, பள்ளியின் கலையரங்கம் முதல் வாயிற்படி வரை ஃபேவர் பிளாக் கல் பதித்தல், கலையரங்கம் அருகே திருவள்ளுவர் சிலை அமைப்பு, சாரண சாரணியருக்கு சீருடை மற்றும் பல்வேறு புனரமைப்பு பணிகளை முன்னாள் மாணவர்கள் செய்து கொடுத்தனர். மேலும் உடையார்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் ஷீஜா தலைமையில் திருவள்ளுவர் சிலையை திறந்து வைத்து சாதனை மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி தமிழக அரசின் முன்னாள் தலைமைச் செயலாளர் இறையன்பு பேசும்போது, ஆசிரியர்கள் ஜாதி மத பேதமின்றி மாணவ மாணவிகளுக்கு கல்வி போதிக்க வேண்டும். மாணவ மாணவிகளும் கல்வி கற்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்துடன் மட்டுமே பள்ளிக்கு செல்ல வேண்டும். ஏழை மாணவன், படிக்காத மாணவன் என ஆசிரியர்களும் பாகுபாடு பார்க்கக்கூடாது. இந்த நல்லாம்பாளையம் பள்ளியில் படித்த மாணவர்களின் செயல் உலகில் உள்ள அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் முன் உதாரணமாக பேசப்படும் என கூறினார்.
நாம் அனைவருமே மனிதர்கள்தான். ஒருவர் உடலை வைத்து அவர் யார் என்று அடையாளம் காண முடியாது. நாம் மனிதர்கள்தான். நமக்குள் எந்த பிரிவுகளும் வேண்டாம். சாதி மத பாகுபாடுகளை தாண்டி மாணவர்களை உருவாக்க வேண்டியது கல்விக்கூடங்களின் கடமை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சக மனிதனை நேசிப்பதற்குத்தான் கல்வி, வெறுப்பதற்கல்ல. சக மனிதர்களின் மீது அன்பு செலுத்துவதற்கும், யாராவது கீழே விழுந்தால் ஓடி சென்று அவர்களை தூக்கி விடுவதற்கும் தான் நாம் கல்வியை பெறுகிறோம். நாம் பெறுகிற கல்வி நம்முடைய தலையிலே எந்த நாளும் அகந்தையை ஏற்றிவிடக்கூடாது. கல்வி ஒரு மனிதனை இன்னும் மென்மையானதாக மாற்ற வேண்டும், அவனை மேன்மையானவனாக மாற்ற வேண்டும். ஒருவன் பெறுகிற கல்வி பழங்கள் காய்த்து குலுங்குகிற ஒரு மரம் எப்படி கிளைகளை எல்லாம் தாழ்த்தி கொண்டு பணிவாக இருக்கிறதோ அதை போல அவனை பணிவானவனாக மாற்ற வேண்டும். அப்படிப்பட்ட கல்வியைத்தான் நாங்கள் படித்த காலத்தில் எங்கள் ஆசிரியர்களிடமிருந்து பெற்றோம். எங்கள் வகுப்பிலே பேதங்கள் எதுவுமே இருந்ததில்லை. எல்லா மாணவர்களையும் நாங்கள் நேசித்தோம். பொருளாதாரத்தில் குறைந்திருக்கிற மாணவர்களும் எங்களோடு மகிழ்ச்சியாக விளையாடினார்கள். கல்வி சற்று குறைவாக இருந்த மாணவர்களும் எங்களோடு தலை நிமிர்ந்து மைதானத்தில் ஓடி விளையாடினார்கள். சில மாணவர்களுக்கு கல்வியிலே சற்று மெதுவாகத்தான் பிடிப்பு ஏற்படும். அதனால் அவர்கள் சளைத்தவர்கள் என்று எண்ணிவிடக்கூடாது. சில மரங்கள் வேர் பிடிப்பதற்கு நாளாகும். ஆனால் வேர் பிடித்த பிறகு அவை ஆழமாக வளரும். வாழை மரம் வேகமாக வளர்கிறது, ஆலமரம் மெதுவாகத்தான் வளர்கிறது. அதை போல தொடக்கத்திலே தங்கள் குடும்ப பின்னணியின் காரணமாக, பெற்றோர் கல்லாதவர்களாக இருக்கிற காரணத்தால், ஒற்றை பெற்றோர் இருக்கிற காரணத்தால் ஒரு மாணவன் சரியாக படிக்கவில்லை என்றால் தயவு செய்து உனக்கு கல்வி வராது என்று சான்றிதழ் கொடுத்து விடாதீர்கள். அவன் அதை நம்பிவிடக்கூடும். அதனால் அந்த மாணவனை உற்சாகப்படுத்துங்கள், ஊக்கப்படுத்துங்கள். எல்லா மாணவர்களும் திறமைசாலிகள் தான். இந்த உலகத்திலே திறமை இல்லாமல் யாருமே படைக்கப்படவில்லை. ஆனால் எந்த திறமை இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதில் தான் நம்முடைய ஆற்றல் இருக்கிறது.
இதில் செந்துறை வட்டாட்சியர் மேல்மணி, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாலசுப்ரமணியம், விருத்தாச்சலம் கல்வி மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் வெற்றிச்செல்வி, பள்ளியின் தலைமை ஆசிரியர் மகேந்திரன், ஓய்வு பெற்ற தமிழ்நாடு மின்சார வாரிய உதவிச் செயற் பொறியாளர் ராஜேந்திரன், பள்ளியின் பொன்விழா ஆண்டு சீரமைப்பு குழு ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன், முன்னாள் ஆசிரியர் துரை பச்சமுத்து, முன்னாள் தலைமை ஆசிரியர் முத்துவேல், கிராம நாட்டாமை தங்கராசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.